திரு அரிமேய விண்ணகரம். வழி: சீர்காழியிலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர். இறைவன் குடமாடு கூத்தர். தாயார் அமிர்தகடவல்லி. சிறப்பு: உதங்க மகரிஷிக்கு நேரடியாக தரிசனம் கொடுத்த தலம். துன்பங்கள் எந்த திசையில் எவர் மூலம் வந்தாலும் குடமாடும் கூத்தர் பெருமானுக்கு நிச்சயம் தெரிந்துவிடும். பிரார்த்தனை செய்யாமலே கவலையை போக்கும் ஒரே தெய்வம். இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் உடனடி நல்ல பலன் கிடைக்கும். சுவாமி கருவறையில் அமர்ந்த கோலத்தில் தரையில் வெண்ணெய் பானையை வைத்து அதன் மீது ஒரு காலை வைத்துக் கொண்டு காட்சி தருகிறார். இவரை பானையுடன் தரிசனம் செய்தால் குடும்பம் வெண்ணெய் போல் மகிழ்ச்சி பொங்கும்படியாக சிறப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. திருநாங்கூரில் உள்ள பதினோரு திவ்ய தேசங்களில் இத்தலமும் ஒன்று. தை மாதத்தில் நடக்கும் கருட சேவை பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். அரி மேவியிருக்கும் இடம் என்பதால் இவ்வூருக்கு அரிமேய விண்ணகரம் என்ற பெயரும் உள்ளது.
அரிமேய விண்ணகரத்தில் அமிர்த கடவல்லியுடன் வாழ் குடமாடு கூத்தனே நாராயணா.
நமோ நாராயண.